Ew. Wow.
Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா திராட்சை சீசன் இப்போ. ஸோ திராட்சை சீசன் அப்போ நம்ம இந்த மாதிரி திராட்சையெல்லாம் வாங்கி இந்த ரெசிபி நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. வருஷ கணக்கில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து உலர் திராட்சை தான் நம்ம செய்ய போகிறோம். காஞ்ச திராட்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, பாயாசம் பொங்கல் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது. நம்ம டயட்டுக்கெலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். திராட்சை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும்போது நீங்கள் இது மாதிரி நிறையா வாங்கி வச்சுக்கிட்டு கூட செய்யலாம். நான் வந்து எல்லோ திராட்சையும் பர்பிள் கலரில் இருக்கக்கூடிய திரா திராட்சையும் நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து கொதிக்க வைக்கலாம். ஸோ உலர் திராட்சை வந்து நீங்கள் டேரெக்டாக திராட்சையை காய வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது. இந்த ப்ராசஸில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு மெத்தட். நம்ம த கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொதி வச்சு நம்ம வந்து எடுக்கிறது இது ஒரு மெத்தட். இல்லை அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் இல்லைனா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம இட்லி வேக வைப்போம் இல்லையா, ஸோ அதே மெத்தடில் நம்ம வந்து வேக வச்சும் நம்ம வந்து எடுக்கலாம். டேரெக்டாக தண்ணியில் போடாமல் ஆவியில் வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஆவியில் வேக வைக்கிறது நம்ம அந்த தண்ணி கீழே அடியில் இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். அந்த பாத்திரம் நல்லா இருந்தால் நம்ம யூஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா டூ இன் ஒன் பர்பஸாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை நீங்கள் வேக வச்ச மாதிரியும் இருக்கும். அந்த வேக வச்ச தண்ணியை வந்து நீங்கள் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து மிஸ் பண்ணவே மாட்டீங்க. உங்களுக்கு திராட்சை வந்து மூழ்கிற அளவுக்கு கண்டிப்பாக தண்ணி இருந்தே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கொதிச்சு வரும். ஸோ தண்ணி நிறையா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் கொதிக்க வைக்கும்போது உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு கிரேப்ஸ் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். இங்கே பார்த்தீங்களா, ஸோ எப்படி வந்து கொதிச்சிட்டு இருக்க தண்ணியில் நம்ம போட்டதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும். நீங்கள் திராட்சையை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வைக்கிற வரைக்கும் நீங்கள் இது பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் தண்ணியை வச்சுட்டு கொதிச்சு வர டைமில் நீங்கள் கிரேப்ஸை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு ப்ராசஸ் ஆகிடும். இல்லை நீங்கள் திராட்சையோட வச்சிங்க அப்படின்னா அந்த அந்த பாத்திரத்தோட வெயிட்டு, தண்ணி, திராட்சை எல்லாம் சேர்த்து அந்த பாத்திரம் ஹீட்டாகி வரதுக்கும் லேட் ஆகும், அந்த கொதி வரத்துக்கும் லேட் ஆகிடும். ஸோ அதனால் இதெல்லாம் பிகினர்ஸ்க்கான ஒரு டிப்ஸு. ஃபஸ்ட்டு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கிரேப்ஸை போட்டுக்கோங்க. நான் ஏன் தனித்தனியாக வைக்கிறேன்னா, பர்பிள் கலரில் உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலரில் வந்து தண்ணி இருக்கும். எல்லோ கலரில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அது நார்மலாக இருக்கும். That's all. But ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செமையாக இருக்கும். அந்த திராட்சையில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டு வந்து அப்படியே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். நல்லா வெடித்து வரணும். ஒரு திராட்சை கூட முழுசாக இருக்கக்கூடாது. அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட நல்லா வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கிளறி விட்டு கிளறி விட்டு நல்லா கொதிச்சு விடுங்க. இங்கே பாருங்கள், இதில் இன்னொரு பக்குவம் என்ன அப்படின்னா தண்ணிக்குள்ளே வந்து அடியில் இருந்த கிரேப்ஸ் எல்லாமே மேலே மிதந்து வந்துடும். நல்லா வெந்து வரும்போது இது மாதிரி அடியில் உங்களுக்கு கிரேப்ஸ் வந்து தங்காது. நல்லா வெடித்து வெந்து வரும்போது அடியில் தங்காமல் மேலே வந்து வெந்து வந்துடும். ஸோ அதுதான் இது அதோட பக்குவம். நீங்கள் அந்த ஸ்டேஜில் வந்து தண்ணியிலேருந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து தண்ணியிலேருந்து எடுத்துட்டேன். ஸோ ஒரு வடிகட்டியில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அதை அப்படியே தண்ணியோடு சாய்ச்சிட்டு வடிகட்டிட்டேன். அந்த பர்பிள் கலரில் உள்ள கிரேப்ஸு வேக வச்ச தண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வந்து நீங்கள் டேரெக்டாக ட்ரிங்க் பண்ணலாம், சூடாகவே ட்ரிங்க் பண்ணலாம். இல்லை சில்லுன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பர்பிள் கலர் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக இருந்ததுனால ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எல்லோ கலரில் உள்ளதும் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ அந்த தண்ணியை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அதே தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்தாச்சு. ஸோ பர்பிள் கலர் பார்த்திங்களா எவ்வளோ லுக்காக இருக்குது அப்படின்னு. இதை நீங்கள் அடிச்சிக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சுகர் சிரப் நீங்கள் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா சுகர் பவுடரை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா இப்போ சூடாக இருக்கும்போதே சுகரை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மெல்ட் ஆகிடும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வெயிலில் காய வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியே இருக்கக்கூடாது கிரேப்ஸில். தண்ணி நல்லா வடித்ததுக்கப்புறம் சுத்தமான பாத்திரத்தில் நல்லா பரப்பி விட்ருங்க. ஒன்றோட ஒன்றா ஒட்டக்கூடாது. ஸோ அதை நல்லா வெயிலில் வச்சுருங்க. ரெண்டு மூ ரெண்டு நாள் வச்சிட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் நல்லா இருக்குதுன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். மேக்ஸிமம் ரெண்டு நாள். ஸோ இங்கே பாருங்கள், இதை நான் இப்போ சூடாக குடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப் விட்டு இல்லை டென் மினிட்ஸ் கேப் விட்டு ரெண்டையுமே நான் வந்து குடிக்க போகிறேன். ஸோ பர்பிள் கலரில் உள்ளது அடிச்சிக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருந்தது. இதை என்னோடய ஹஸ்பண்ட் வந்து குடிச்சு பார்த்துட்டு அப்படியே ஒயினோட டேஸ்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் ஜென்ஸுக்கு தெரிஞ்ச விஷயம், அது வந்து நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ நம்ம இது மாதிரி ஹெல்த்தியாக ட்ரிங்க் வந்து குடிச்சிக்கலாம். ஸோ இதை நீங்கள் தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, வெளியில் வச்சுக்காதீங்க. ஸோ இதோட ஒரிஜினல் சவுண்டு இப்போ நான் வந்து காமிச்சிட்டு இருக்கேன் இல்லையா, இதோட ஒரிஜினல் சவுண்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் கேட்டிருப்பீங்க. இது வந்து நல்லா காஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஒரு மூணு நாள் ஆகிடுச்சு. ஏன்னா நான் செஞ்சு வச்சதுமே மழை வந்துருச்சு. ஸோ அதனால் மழையில் வந்து எனக்கு கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு நாள் அதிகமாக வெயில் இல்லாமல் கொஞ்சம் க்ளவுடியாக இருந்ததுனால எனக்கு மூணு நாள் ஆகிடுச்சு. இதுவே நல்ல வெயிலாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாவது நாள் நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே நாளில் அப்பப்போ நீங்கள் வந்து காய காய நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா எல்லா பக்கமும் காஞ்சி வரும். ஸோ நான் வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறேன். என் குட்டி பையனும் சேர்ந்து எனக்கு கூட ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது நல்லா நீளமாக இருக்கக்கூடிய கிரேப்ஸாக. ஸோ அதனால் காஞ்சதுக்கப்புறமும் நல்லா குச்சி குச்சியாக நீளமாக இருக்குது. நீங்கள் வருஷ கணக்கில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் விற்கிறது எப்படி செஞ்சுருப்பாங்க என்னென்னு நமக்கே தெரியாது. நம்ம இது மாதிரி நம்மளே வாங்கி செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். உங்களால் எந்த அளவுக்கு வாங்கி செஞ்சு வச்சுக்க முடியுமோ செஞ்சு வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்பப்போ இடையில வந்து ஒரு மாத கணக்கில் வருஷ கணக்கில் வைக்கணுன்னா மாதம் மாதம் நீங்கள் வெளியில் எடுத்து கொஞ்சம் வந்து வத்தல் காய வைக்கிற மாதிரி காய வச்சு பாக்ஸில் திரும்ப ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து மாய்ஸ்சர் இல்லாமல் இருக்கும். இது மாதிரி நீங்களும் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க.
நான் செஞ்ச மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். உங்கள்கிட்ட எந்த கிரேப்ஸ் வந்து இருக்குதோ அந்த கிரேப்ஸில் கண்டிப்பாக செய்யுங்க. உள்ளே விதை இருக்கிறதா இருக்கலாம், இல்லை அப்படின்னா குட்டி குட்டியாக இருக்கலாம். பன்னீர் பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு கடையில் கிடைக்கிறது பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும் காஞ்ச திராட்சையெல்லாம். ஸோ இதுவும் நமக்கு வந்து இருக்கும். ஒவ்வொரு தரமாக வந்து குவாலிட்டி வைஸாக பிரித்து வச்சு விற்பாங்க. நீங்களும் நல்லா ட்ரை பண்ணுங்கள், வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.